காங்கிரஸ் இல்லாத புதிய INDI கூட்டணி, ஒன்று கூடும் தலைவர்கள், நடுக்கத்தில் சோனியா, ராகுல். கடந்த மக்களவை பொதுத் தேர்தலில் படுதோல்வியை சந்தித்த INDI கூட்டணி விரைவில் உடையலாம் அல்லது கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் வெளியேற்றப்படலாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு இருப்பதை அடுத்தடுத்த பல சம்பவங்கள் உணர்த்துகின்றன. மக்களவை பொதுத் தேர்தலுக்கு பிறகு நடந்த மகாராஷ்டிர சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பாஜக கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்தது. எதிர்த்து போட்டியிட்ட சரத்பவார், உத்தவ் தாக்கரே காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி படுதோல்வியை சந்தித்த நிலையில் இந்த தோல்விக்கு காங்கிரஸ் கட்சிதான் காரணம் என்று மறைமுகமாக சொல்லப்பட்டது. குறிப்பாக மகாராஷ்டிரா சட்டமன்ற பொதுத் தேர்தலோடு நடைபெற்ற வயநாடு இடைத்தேர்தலில் போட்டியிட்ட தனது சகோதரி பிரியங்கா காந்திக்காக ராகுல் காந்தியும் காங்கிரஸ் கொடுத்த முக்கியத்துவத்தை மகாராஷ்டிரா தேர்தலில் கொடுக்கவில்லை என்றும் காங்கிரஸ் கட்சியின் செயல்பாட்டினால்தான் மகாராஷ்டிராவில் படுதோல்வியை சந்தித்ததாகவும் தாக்கரே மற்றும் சரத்பவார் அணி ஆதரவாளர்கள் கடுமையாக விமர்சிக்க தொடங்கியிருந்தனர். மேலும் உத்தவ் தாக்கரே அணியின் அதிகாரப்பூர்வ நாளேடு மகாராஷ்டிரா மாநில முதல்வர் பாஜகவைச் சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸுக்கு பாராட்டு தெரிவித்து முதல் பக்கத்தில் செய்தி ஒன்றையும் வெளியிட்டு காங்கிரஸ் கட்சிக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து சரத்பவாரும் அஜித் பவாருடன் ஒன்று சேர தூதுவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதற்கு காரணமாக அம்மாநில அரசியல் வட்டாரத்தில் சொல்லப்படுவது என்னவெனில், காங்கிரஸ் கட்சியை நம்பி களம் இறங்கி படுதோல்வியை சந்தித்து தற்போது பாடம் கற்றுக்கொண்ட சரத்பவாரும் உத்தவ் தாக்கரேவும் மீண்டும் தங்களது தவறை உணர்ந்து பாஜகவிற்கான ஆதரவு நிலையை எடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் வருகின்ற பிப்ரவரி 5 நடக்கவுள்ள டெல்லி சட்டமன்ற பொதுத் தேர்தலில் INDI கூட்டணியில் உள்ள ஆம் ஆத்மி, காங்கிரஸ் தனித்தனியே தேர்தலை சந்திக்க உள்ளதும் இந்த இரண்டு கட்சிகளின் இடையேயான மோதல் உச்சகட்டத்தை அடைந்துள்ளதும் அரசியல் விமர்சகர்களால் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறது. உச்சபட்சமாக டெல்லி முதல்வர் அதிஷி INDI கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் கட்சியை வெளியேற்ற மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவேன் என்று பேசியிருந்தது காங்கிரஸ் தலைவர்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருந்தது. இந்த நிலையில் INDI கூட்டணியில் இடம்பெற்றுள்ள சமாஜ்வாதி, திரிணாமுல் காங்கிரஸ், உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா அணி ஆகிய மூன்று கட்சிகள் தற்போது டெல்லி தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்துள்ளன. INDI கூட்டணியில் முக்கியமான தலைவர்களாக கருதப்படும் மம்தா, உத்தவ், அகிலேஷ் ஆகிய மூன்று தலைவர்களும் காங்கிரஸை ஆதரிக்காமல் ஆம் ஆத்மி பக்கம் சென்றிருப்பது காங்கிரஸ் கட்சியை வரும் காலங்களில் சிறுமைப்படுத்தும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். கடைசியாக நடந்த இரண்டு டெல்லி சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஒரு இடங்களில் கூட காங்கிரஸ் வெற்றி பெறாத நிலையில் தற்போது நடக்கவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் காங்கிரஸ் படுதோல்வியை சந்திக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. மேலும் இதனை உற்று நோக்கினால் INDI கூட்டணியில் காங்கிரஸ் அல்லாத கூட்டணி களமிறங்கி தற்போது உருவாகியிருப்பதை அறியலாம் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். மேலும் தமிழக ஆளுநரை கண்டித்து திமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசிய திமுக MP Kanimozhi, திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் தேசிய தலைவராக உருவெடுத்து விட்டார் என்று தெரிவிக்க, திமுகவின் அமைப்பு செயலாளர் RS Bharathi INDI கூட்டணியின் தலைவர் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலினை குறிப்பிட்டு பேசியதையும் அரசியல் விமர்சகர்கள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர்.
இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்து INDI கூட்டணியில் நடக்கக்கூடிய இந்த சம்பவங்களை உன்னிப்பாக கவனித்து வரும் பிரபல அரசியல் விமர்சகர்கள் INDI கூட்டணியில் காங்கிரஸ் தவிர்த்து மற்ற கூட்டணி கட்சிகள் ஏதோ ஒரு மறைமுக திட்டத்தை வகுத்து வருவதாகவும் அது விரைவில் வெளிப்படும் என்றும் தெரிவித்து வருகின்றனர். அது கண்டிப்பாக அண்ணன் மனப்பான்மையில் செயல்பட்டு வரும் காங்கிரசுக்கு பாடம் புகட்டுவதாகவே இருக்கும் என்றும் இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக பிரதமர் வேட்பாளர் rahul gandhi தான் என்பது போலவும் INDI கூட்டணிக்கு தாங்கள்தான் தலைமை என்பது போன்ற அண்ணன் மனப்பான்மையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் காங்கிரசுக்கு ஒரு பாடம் கற்பிக்கத்தான் இந்த நடவடிக்கையில் அதன் கூட்டணி கட்சிகள் களமிறங்கி இருக்கலாம் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.